பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து தைப்பூச திருநாளை முன்னிட்டு நம்மளோட வடலூர்ல நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளும் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில இன்னைக்கு அன்னம் பயிர் நடந்துகிட்டு இருக்கு. வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி இன்னைக்கு எல்லாருக்கும் தலைவாழை விருந்து வந்து நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில பல்வேறு இடங்கள்ல அன்னம் பயிர் நடைபெறுகிறது. அவருடைய நோக்கமே பசிப்பிணி ஆற்றுவதே. அவருடைய அந்த பசிப்பிணி ஆற்றக்கூடிய செயலை கடந்த 12 ஆண்டுகளாக நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன், இன்பம் உணவகம் நோக்கமே பசித்தோருக்கு உணவளிப்போம். இதுதான் நம்ம நோக்கம். கொடுப்பதே இன்பம், கொடுத்து மகிழ்வோம். நம்ம வந்து சொர்க்கத்துல இருக்கோம் அப்படின்னா, ஏன்னா சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம் இருக்காங்க. இங்க எப்பயுமே சோறு வந்து நிறைவா இருக்கும். வள்ளல் பெருமானுடைய திருவடி அருளை போற்றி, அன்னபூர்ணியை போற்றி இன்னைக்கு சிறப்பா பல்வேறு இடங்கள்ல அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. இந்த இறைப்பணி இன்னும் இன்னும் தொடர்ந்து நம்முடைய தலைமுறை தாண்டி நடக்க வேண்டும் என்பது நம்ம விருப்பம். உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு, வடை, அப்பளம், பாயாசம், வடை பாயாசத்தோட சிறப்பு ரெண்டு காயோட சிறப்பு உணவு, தண்ணி கொடுத்து முடியாதவங்களுக்கு அந்த கூடையிலையும் வச்சு எல்லாரும் கொடுத்து விட்டுருவோம். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க, உட்காந்துட்டு இருக்காங்க. அருமையான ஒரு பிரார்த்தனையோட நம்ம இன்பம் இறைப்பணியை தொடர்ந்து உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் பசியோடு இருக்காது. உங்க பகுதிகளில், உங்க ஏரியாக்கள்ல யாராவது பசியோடு இருந்தா அவங்களுக்கு உணவு உங்களால முடியாதுன்னா நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷனுக்கு நீங்க வந்து சேவை பண்ணலாம். உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணலாம். இந்த அறப்பணி வந்து இன்னும் இன்னும் தொடர்ந்து காலங்காலமா தொடரட்டும். எல்லாருக்கும் தேவையான அந்த பசித்தீயை, பகுத்துல இருக்க வந்து பசித்தீன்னு தான் சொல்றாரு. அந்த பசித்தீயை அணைக்கட்டும். பசித்தீயை அணைக்கக்கூடியது உணவு தான். உணவு தான் உயிர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதனால யாரு பசினாலும் நீங்க வந்து ஒரு பொட்டலம் உணவு வாங்கி கொடுங்க, இல்லை உங்க வீட்டில் இருக்கிறத கொடுங்க, இல்லாட்டி நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து அந்த சேவையில வந்து பங்கெடுத்துக்கோங்க. அதான் சொல்றாரு திருவள்ளுவர் கூட, அற்றார் அழிபசி தீர்த்தல் அக்தர்வன் பெற்றான் பொருள் வைப்புலி. இருக்கக்கூடிய பொருள்களுடைய பயனே பிற உயிர்களுக்கு பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது தான் சொல்றாரு. ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய செயல். இந்த இறை செயலை எல்லாரும் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணுங்க. பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல இந்த இறைப்பணி தொடர்ந்து நடைபெறுகின்றது. அதுபோல நம்முடைய பிரபஞ்ச குழு மாசத்துல ஒரு நாள் வந்து இந்த அன்னம் பகிர்தல வந்து பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. பிரபஞ்ச குழுவோட அத்தனை உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்கீம் போட்டு ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்து மாசத்துல ஒரு நாள் அந்த இறைப்பணியை வந்து தொடர்றாங்க. காலங்காலமாக அதுவும் தொடரட்டும். அந்த இறைப்பணி நாள் சிறப்பான அன்னம் பகிர்தல் எல்லா முருக ஆலயங்களிலும் சிறப்பான பணி நடைபெறுகின்றது. ஒவ்வொரு முருகனையும் நினைத்து அறுபடை வீடுகளிலும் வெளிநாடுகளிலும் எல்லா நாடுகளிலும் சிறப்பான முறையில், மலேசியாலாம் லட்சக்கணக்கான பக்தர்கள் தகவல் வந்துச்சு. நண்பர்கள் சொன்னாங்க, மலேசியால இருக்க நண்பர்கள் அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு முருகப்படை வீடுகள்லையும் இந்த இறைப்பணி சிறப்பாக நடைபெறும். யாரும் பசியோடு இருப்பாங்க. ஒரு இடத்துல அன்னம் பகிர்ந்து ஸ்டார்ட் ஆகுது நிகழ்ச்சி. இது வந்து தோணுகால் அனுகிரகம் இல்லத்துல இந்த இறைப்பணி இதுதான் முதல் முதல்ல இந்த அன்னம் பகிர்தல வந்து முதல் பெருமான் திருவடியை போற்றி முருகனை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம்,
நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, முருகா போற்றி.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, முருகா போற்றி.
அதுபோல இன்னைக்கு வந்து கள்ளிப்பட்டி கந்தசாமி சார்பாக அவருடைய சார்பாகவும் சிறப்பான முறையில் அன்னம் பயிர்கள் நடைபெறுகிறது. சிறப்பான கள்ளிப்பட்டி கந்தசாமி பக்தர்கள் அருட் சகோதரி சந்திரா USA வந்து அவங்களும் இதில் வந்து பங்கெடுத்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் இதில் பங்கெடுத்து பெரும்பாலான செய்து அந்த அன்னம் பயிர்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுபோல நம்ம உணவகத்துல ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. யாரும் நல்லா இருக்கணும், நம்முடைய இறைப்பணியை தொடர்ந்து. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.